Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டன்ட் டிப்ஸை ஷேர் பண்ணிக்க போகிறேன். சுடிதார் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். சைடில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் நான் இன்னும் ஓவர்லாக் பண்ணலை. இன்சைடு வந்து ஓவர்லாக் வந்து நான் பண்ணலை. அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டு கிளாத்தும் சேர்த்து ஓவர்லாக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிளாத் இன்னும் இழுத்துரும், இன்னும் சுருக்கமாக இழுக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தனித்தனியாக வந்து ஓவர்லாக் பண்ணணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் சேர்த்து முதல்ல வந்து அட்டாச் பண்ணி ஓவர்லாக் பண்ணுவோம். அப்படி பண்ணோம்னா இன்னும் சேர்த்து துணியை வந்து இழுக்கும். ஸோ அதுக்கு பதிலாக தனித்தனியாக வந்து இந்த மாதிரி வந்து ஓவர்லாக் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஓவர்லாக் பண்ணிட்டிங்கன்னா கிளாத் வந்து இழுக்காது. கீழே வரைக்கும் தனித்தனியாக வந்து ஓவர்லாக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதார் இருந்தாலும் சரி. இது வந்து ஃபஸ்ட்டு டிப்பு. செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா, ஓவர்லாக் பண்ணுற த்ரெட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணணும். ஏன்னா ஓவர்லாக் கரெக்டாக எட்ஜில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நூல் வந்து பிரிஞ்சு வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து எப்பவுமே ஒரு டூ இன்ச் இல்லைனா த்ரீ இன்ச்சுக்கு டூ அண்ட் ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஓவர்லாக் த்ரெட்டு வந்து விட்டு தான் கட் பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஹெம்மிங் ஊசி இருக்குல்ல, ஹெம்மிங் ஊசி வந்து எடுத்துக்கோங்க. ஹெம்மிங் ஊசி எடுத்து அந்த த்ரெட்டை வந்து கோர்த்துக்கோங்க. ஓவர்லாக் த்ரெட் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோல, அதை வந்து கோக்கணும். கோக்கறக்கு இந்த மாதிரி வந்து த்ரெட் இருக்கும், அதை வந்து நீங்கள் கோத்துக்கணும். கோத்துட்டு நீங்கள் எகெயின் வந்து ரிட்டன் ஓ ஓவர்லாக் பண்ணோல அந்த ரிட்டன் வந்து அந்த நீடில் வந்து அந்த த்ரெட்டுக்குள்ளே வந்து விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி த்ரெட்டை வந்து கோத்துக்கோங்க. கோத்துட்டு நீங்கள் எகெயின் வந்து இந்த ஓவர்லாக் த்ரெட்டுக்குள்ளேயே அந்த ஊ ஊசியை வந்து விட்டு அந்த ஊசியை வந்து வெளியில் எடுத்துடணும். த்ரெட்டை வந்து உள்ளே விட்டுறணும், ஊசியை வந்து வெளியில் எடுத்துடணும். பாருங்கள், இது ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதார் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராது. இந்த ரெண்டு டிப்புமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போகிற வீடியோஸில் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.